Tiruvallur மாவட்டம் பழவேற்காடு கடற்கரையில் தமிழ்நாடு காவல் உயர் பயிற்சியகம் சார்பில் சிறப்பு பயிற்சிகள் நடைபெற்றது. திருவள்ளூர் மாவட்டம் பழவேற்காடு கடற்கரை பகுதியில் செங்கல்பட்டு மாவட்டம் வண்டலூர் ஊனமாஞ்சேரியில் இயங்கி வரும் தமிழ்நாடு உயர் காவல் பயிற்சியகத்தில் பயிற்சி பெற்று வரும் காவல்துறையினருக்கு காவல் கண்காணிப்பாளர் சுரேஷ்குமார் IPS தலைமையில் பயிற்சிகள் நடைபெற்றது. இந்த பயிற்சியில் கலந்து கொண்டவர்கள் பழவேற்காடு அருகே உள்ள கூனங்குப்பம் கடற்கரை கிராம பகுதியிலிருந்து பழவேற்காடு முகத்துவாரம் வரை சுமார் 10 கிலோமீட்டர் தொலைவிற்கு ஓட்டப்பயிற்சி மற்றும் நடைப்பயிற்சியும் மேற்கொண்டனர். பின்னர் கடற்கரையில் அலைகளுடன் எவ்வாறு நடந்து செல்வது, கடற்கரையில் உள்ள சவால்களை எதிர்கொள்வது என்பது குறித்து பயிற்சியும் அளிக்கப்பட்டது. கடல் மணலில் செய்யக்கூடிய உடற்பயிற்சிகளும் அளிக்கப்பட்டது. பின்னர் பாரம்பரியமாக இங்கு வாழும் மீனவ மக்களுடன் பழகுவது குறித்து பயிற்சிகளும் வழங்கப்பட்டன. இந்த பயிற்சியில் பயிற்சி காவல் துணை கண்காணிப்பாளர் முத்து மாணிக்கம், கௌதம், பூரணி உள்ளிட்ட காவல்துறை அதிகாரிகள் உடனிருந்தனர்.